எந்த ஒரு ப்ராஜெக்ட்டுமே இந்த சர்க்கிள்லேயே இருக்காதுங்க. இந்த ஆதனூர் ரோடாக இருக்கட்டும், இது கூடுவாஞ்சேரி, நெல்லிக்குப்பம், நீ எந்த ரூட்டில் வேணால் போய் பாருங்கள், இந்த ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டி கொடுத்துருக்க மாட்டாங்க. எந்த ப்ராஜெக்ட்டுமே கொடுத்துருக்க மாட்டாங்க. எல்லாமே எங்கள் எங்கள் நண்பர்கள் தோழர்கள் பண்ணுற சைட்டு தான். இருந்தாலும் அதுலேயும் சொல்கிறேன், இந்த மாதிரி எந்த சைட்டுமே டெவலப்மெண்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. எங்கள் சைட்டில் மட்டும் ஸ்ரீ கைலாஷ் அவென்யூவில் மட்டும்தான், ஏஆர் என்டர்பிரைசஸ் மட்டும்தான் இந்த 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 அளவுக்கு கிளியராக கஸ்டமர்களுக்கு நாங்கள் கொடுப்போம். ஃபைனலாக லான்ச்சிங் முன்னாடி குடும்பத்தோடு வாங்க, மனைப்பிரிவை பார்வையிடுங்க. உங்களுக்கு ஓகேன்னா மட்டும் அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் அமௌண்ட் வந்து ஒரு மனைக்கு இருபத்தஞ்சாயிரம் மட்டுமே. அது வந்து இன்கேஸ் உங்களுக்கு லோனோ இல்லை வீட்டில் வேறு ஏதோ பிரச்சனை, எனக்கு அது வேண்டாம், பிடிக்கல, செட் ஆகலை அப்படின்னா ரீஃபண்டு தான். பட் அந்த ரீஃபண்டுன்ற வார்த்தையே நமக்கு தேவை கிடையாது. நம்ம வாங்குகிறோம், வாழ்கிறோம், வாழ்ந்து காட்டுறோம், இதுதான் நமக்கு தேவை. மேற்கொண்டு வேறு ஏதாவது டீட்டெயில் இல்லை கேப் ஏதாவது பிக்கப் பண்ணணும், இல்லை ஏதாவது நீங்கள் சைட் விசிட் வரணும், வாட்ஸ்அப்பில் இல்லை டீட்டெயில் வேணும், எதுவாக இருந்தாலும் லிங்க்லேயே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன். அதே மாதிரி ஸ்க்ரீன்லேயும் வரும், மொபைல் நம்பர் வரும். என்னோடய நேம் வந்து உங்கள் நண்பன் சரண் பிரகாஷ். முக்கியமான விஷயம், பிரவீன் ஹோம்ஸ் சேனல் நேமை நீங்கள் சொல்லி என்கிட்ட பேசுனீங்க அப்படின்னா இந்த கஸ்டமர்களுக்கு மட்டும் ஸ்பெஷல் ஆஃபர். ஏன்னா அவர் பின்னாடி இருந்து என்கிட்ட கேட்டுகிட்டே இருக்கு, எங்கள் சேனலுக்கு என்ன பண்ணி தருவீங்கன்னு கேட்குறாரு. அவருக்காகவே சொல்லிடுறேன். வணக்கம், நான் உங்கள் சரண் பிரகாஷ், ஏஆர் என்டர்பிரைசஸோட டைரக்டர் நான். நம்ம இப்போ எங்கே நிற்கிறோன்னு பார்த்தீங்கன்னா மண்ணிவாக்கம். மண்ணிவாக்கம் பக்கத்தில் இல்லை, மண்ணிவாக்கத்து நியர்பை அதெல்லாம் இல்லை, மண்ணிவாக்கம் ஜங்ஷன்லேயே தான். எனக்கு நேர் பேக் சைடில் பார்த்தீங்கன்னா அதுதான் மண்ணிவாக்கம் ஜங்ஷனோட மெயின் ரோடு, பஸ்ஸு போகிற நேஷனல் ஹைவேஸ் மெயின் ரோடு அது. அந்த ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு முந்நூறு மீட்ரு, முந்நூறு அடி அடி உள்ளே வந்தோம்னா இதுதான் நம்ம இப்போ நம்ம சைட்டு. நம்ம சைட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ கைலாஷ் அவென்யூ சைட்டோட நேமு. இந்த சைட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெல் டெவலப்மெண்ட்டு. வெல் டெவலப்மெண்ட்டுன்றதை விட நாங்களே வெல் டெவலப்மெண்ட் பண்ணி கொடுத்துட்டோம். இந்த சைட்டை பற்றி உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் போக போக ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். இந்த சைட்டுக்கு வந்து அப்ரூவல் அப்படின்னு ஃபஸ்ட்டு அப்ரூவல் வந்து பார்த்தீங்கன்னா டைரக்ட் சிஎம்டிஏ அப்ரூவல், ஓகேங்களா? Direct C M D A approval with RERA அப்ரூவலும் ரெண்டுமே இருக்குது இந்த சைட்டுக்கு. ப்ளஸ் அது இல்லாமல் இந்த இந்த சைட்டுக்கு வந்து கிட்டத்தட்ட நேஷ்னலைஸ் பேங்க்கு கிட்டத்தட்ட ஒரு எட்டு பேங்க்கில் வந்து ஏபிஎஃப்ஏ வாங்கி வச்சுருக்கிறோம். Bank loan up to seventy to eighty percentage வரையும் கண்டிப்பாக நம்ம புஷ் பண்ணி பண்ணி தரலாம். நம்ம சைட்டு வந்து எங்கே கரெக்டாக எக்ஸாக்டாக அமைஞ்சிருக்குன்னு உங்களுக்கு ஒரு லொக்கேஷன் சொல்லிடுறேன். நம்ம வண்டலூர் பிரிட்ஜு இறங்குறோம்ல, பிரிட்ஜிலேருந்து டுவர்ட்ஸ் அவுட்டர் ரிங் ரோடு வரும். அவுட்டர் ரிங் ரோடுக்கு அடுத்த ஜங்ஷன் வந்து மண்ணிவாக்கம் ஜங்ஷனு. அதுலேருந்து ஒரு நூறு மீட்ரு நூறு மீட்ரு பார்த்தீங்கன்னா நயகரா பெட்ரோல் பங்க் வரும். அதை தாண்டின உடனே ஒரு லெஃப்ட்டு லெஃப்ட் எடுத்தீங்கன்னா நான் வீடியோவில் காமிச்சிருப்பேன்ல ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸு, அப்படியே உள்ளே வந்தீங்கன்னா இதான் நம்ம ப்ராஜெக்ட் கைலாஷ் அவென்யூ. இதோட இதை தாண்டி தான் ரூபி அப்பார்ட்மெண்ட். எனக்கு நேர் பேக் சைடில் தெரியுது பார்த்தீங்களா? நம்ம சைட்டையும் தாண்டி ரூபி அப்பார்ட்மெண்ட்டு. இந்த பில்டிங் வந்து அந்த ரெட் கலர் பில்டிங் வந்து பார்த்தீங்கன்னா டிவிஹெச் அப்பார்ட்மெண்ட்டு. இதுக்கு எல்லாத்துக்குமே முன்னாடியே வந்துருச்சு, ஓகேங்களா? இதுதான் நம்ம ப்ராஜெக்ட்டு. மொத்தம் சைட்டுக்குள்ள முப்பத்தி மூணு பிளாட் போட்டிருக்கோம். இது வரைக்கும் லான்ச் பண்ணல. வர்ற சண்டே தான் வந்து ப்ரீ லான்ச்சிங்கே பண்ணுறோம் நம்ம. இது வரைக்கும் ப்ரீ லான்ச்சிங் தான் பண்ணுறோம். வர்ற சண்டே தான் ப்ராப்பர் லான்ச்சிங் பண்ணுறோம் நம்ம சைட்டை. சதுரடி ரேட்டு அப்படின்னா அதை ப ரேட்டை பொறுத்த வரைக்கும் நான் ஃபைனலாக உங்களுக்கு சொல்லிடுறேன் ரேட்டை பொறுத்த வரைக்கும். மற்றபடி இந்த சைட்டில் என்னென்ன டெவலப்மெண்ட்ஸ் இருக்குது ஏ டு செட் எல்லாத்தையும் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேன். இப்போ நம்ம நிற்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு அடி தார் ரோடு. ஆக்சுவலி இன்னும் தார் ரோடு முடியலை, இப்போ தான் ஃபைனல் பண்ணிட்டோம். நாளைக்கு தார் தார் ரோடு வந்து உங்களுக்கு ஃபினிஷிங் பண்ணிடுவோம். அதே மாதிரி இதில் ஒரு விஷயம் என்னென்னா, மெயின் ரோடு வரைக்குமே தார் ரோடு தான் போடுறோம். அதுவும் நம்ம சொந்த செலவில் பண்ணுறோம். அந்த மெயின் ரோடு மண்ணிவாக்கம் ஜங்ஷன்லேருந்து அப் டு சைட் வரைக்கும், ஏன்னா அது பெரிய டிஸ்டன்ஸே கிடையாது, முந்நூறு அடி தான். அந்த முந்நூறு அடிக்குமே தார் ரோடு போட்டு கொடுத்துறோம் அப் டு மெயின் ரோடுக்கு. உள்ளுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு அடி ரோடு, சென்டரில் தேர்ட்டி ஃபீட் ரோடு, அது எல்லாமே எல்லாமே தார் ரோடு தான். அதே மாதிரி பிளாட்டோட மினிமம் சைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்நூற்றி அறுபத்தி மூணு சதுரடி வந்து மினிமம் இருக்கிறதுல சின்ன பிளாட்டு அதுதான். அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரம், தொள்ளாயிரத்தி ஐம்பது, ஆயிரம், ஆயிரம் எக்ஸாக்ட் மெஷர்மெண்ட்டில் கிராஸே இல்லாமல் இருபத்தஞ்சுக்கு நாற்பதுல கிட்டத்தட்ட ஒரு இருபது பிளாட் அவைலபிள் இருக்குது. இன்ன வரைக்கும் இதில் வந்து ப்ரீ லான்ச்சிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பிளாட் வந்து நாங்கள் இது வரைக்கும் புக்கிங் பண்ணியிருக்கிறோம். அட்வான்ஸ் அக்ரிமெண்ட் ஆயிருக்கு, ரெண்டு பிளாட் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆயிருக்கு. அதே மாதிரி சைட்டில் அப்படியே இந்த என்ட்ரன்ஸை கொஞ்சம் பார்த்துருங்க. இது வந்து இந்த இடத்துல இருக்கிற என்ட்ரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் என்ட்ரன்ஸு. இந்த ஒயிட் கலர் பில்டிங் வந்து செக்யூரிட்டி குடோனு வித் சிசிடிவியோட இப்போவே நாங்கள் செட் பண்ணி வச்சுட்டோம். அதே மாதிரி ஈச் அண்ட் எவ்ரி பிளாட்டு, ஒரு ரெண்டு பிளாட்டுக்கு ஒரு இபி கம்பம் போட்டோம். நாங்களே இபி கம்பம் போட்டாச்சு, லைட் ஃபிட் பண்ணி கொடுத்துருவோம். சைட் லான்ச்சிங் வந்து வர சண்டே சண்டேக்குள்ளே எல்லாமே கிளியர் கட்டாக இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி கார்டனிங் இந்த சைடு ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா கார்டனிங் வச்சு கொடுத்துருவோம். எல்லா சைட்லையுமே கார்டனிங் வந்துடும். அங்கே ஒரு கேட் வருது, அந்த அது வந்து கேட் டூ. அது அங்கே வந்து அந்த சைடில் சிசிடிவி வந்துடும், செக்யூரிட்டி கூட இதுலேருந்து அப்படியே கம்பைன் பண்ணிடுவாங்க அதுலேயும். அதே மாதிரி இதுவும் மெயின் என்ட்ரன்ஸ், இந்த இடத்துல ஆர்ச் வந்துடும் நம்ம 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 ப்ராஜெக்ட்டுக்கு. ஸோ நம்ம சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இது இருபத்தி அஞ்சு அடி தார் ரோடு. அந்த சென்ட்ரு ரோடு ஒரு ரோடு மட்டும் முப்பது முப்பது அடி தார் ரோடு உங்களுக்கு. அது அது இல்லாமல் எந்த ஒரு ப்ராஜெக்ட்டுமே இந்த சர்க்கிள்லேயே இருக்காதுங்க. இந்த ஆதனூர் ரோடாக இருக்கட்டும், இது கூடுவாஞ்சேரி, நெல்லிக்குப்பம், நீ எந்த ரூட்டில் வேணால் போய் பாருங்கள், இந்த ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டி கொடுத்துருக்கவே மாட்டாங்க. எந்த ப்ராஜெக்ட்டுமே கொடுத்துருக்க மாட்டாங்க. எல்லாமே எங்கள் எங்கள் நண்பர்கள் தோழர்கள் பண்ணுற சைட்டு தான். இருந்தாலும் அதுலேயும் சொல்கிறேன், இந்த மாதிரி எந்த சைட்லையுமே டெவலப்மெண்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. எங்கள் சைட்டில் மட்டும் ஸ்ரீ கைலாஷ் அவென்யூவில் மட்டும்தான், ஏஆர் என்டர்பிரைசஸ் மட்டும்தான் இந்த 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 அளவுக்கு கிளியராக கஸ்டமர்களுக்கு நாங்கள் கொடுப்போம். அதே மாதிரி இப்போ இந்த சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நியர்பை ஒரு ஒரு இடம் வாங்குறோம் அப்படின்னா நமக்கு தேவையானது என்ன? Hospital, school, colleges, bus stop, railway station, இது எல்லாமே டி டெஃபினட்டாக வேணும். இதெல்லாம் இருந்தால் தான் அது வந்து சிட்டிக்குள்ளேயே வரும் சைட்டு. ஆனால் இந்த சைட்டுக்கு எனக்கு பேக் சைடில் அந்த ஓபிஹெச்ஏன்னு இருக்குது பார்த்தீங்களா, அந்த பேக் சைடில் அது வந்து பார்த்தீங்கன்னா twenty four into seven hospital. இது நம்ம சைட்லேருந்து ஜஸ்ட் இங்கேருந்து பார்த்தாலே தெரியும், வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் அது. மெயின் ரோடு ஜங்ஷன் பஸ் ரூட்டுன்னு பார்த்தீங்கன்னா இதுலேருந்து இந்த சைடில் வாக்கபிள் டிஸ்டன்ஸு. இது வந்து ரெண்டு. மூணாவது ஸ்கூலு, ஆல்வின் ஸ்கூல் இருக்குது, டியானோ ஸ்கூல் இருக்குது, பிளாசம் மெட்ரிகுலேஷன் இருக்குது. இந்த எல்லாமே வந்து இந்த நம்ம சைட்லேருந்து அரௌண்ட் ஒன் கிலோமீட்டரில் தான் இருக்குது. ஆப்போசிட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ப்ளே ஸ்கூல் ஒன்று இருக்குது. அந்த எல்லோ கலர் பஸ் நிற்கிதா, பள்ளி வாகனம் போட்டு போட்டு, அது வந்து ப்ளே ஸ்கூல், அது ஆப்போசிட்லேயே இருக்குது நம்ம சைட்டுக்கு. இது ரயில்வே ஸ்டேஷன்ஸுக்கு வரேன். மெயினான விஷயம் ரெண்டு ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று, ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ரெண்டரை கிலோமீட்டர் தான் அங்கே சைட்டு. வண்டலூர் பஸ் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ரெண்டரை கிலோமீட்டர், எக்ஸாக்டாக ரெண்டரை கிலோமீட்டர் நம்ம சைட் வந்துருங்க. அதே மாதிரி இப்போ புதுசாக வந்து கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம், அது சொல்லவே தேவையில்ல, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு கணக்கு பண்ணாலும் நமக்கு ஆல்மோஸ்ட் ஒரு மூணு மூன்றரை தான் வரும். ஏன்னா அதில் அந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வெளியே வந்து அவுட்டர் ரிங் ரோடு, ரிங் ரோட்டில் வந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சர்வீஸ் ரோடு எடுத்துடணும். எடுத்துட்டிங்கன்னா நேராக வந்து இந்த ஜங்ஷன் வந்து மீட் ஆகிடும். மேக்ஸிமமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு, ரெண்டே கால், ரெண்டரை அந்த ரேஞ்சுக்குள்ளேயே தான் இருக்கும். மூணு கிலோமீட்டருக்குள்ளே தாங்க நான் சொல்கிற எல்லா டெவலப்மெண்ட்டுமே. ஒரு கிலோமீட்டரில் ஆம்னி பஸ் ஸ்டாண்டோட மெயின் அந்த பஸ் டிப்போன்னு சொல்லுவாங்கல்ல, அது வந்து ஒரு கிலோமீட்டர்லேயே இருக்குது. ஏன்னா இங்கேருந்து அவுட்டர் ரிங் ரோடு வந்து ஒரே கிலோமீட்டர் தான். அந்த அவுட்டர் ரிங் ரோடு ஏறி லெஃப்ட் திரும்பின உடனே அந்த இடத்துல இருக்குது. அவுட்டர் ரிங் ரோடுனா நம்ம வண்டலூர் டு மீஞ்சூர் போகிற பெரிய பைபாஸ், அதுதான் அவுட்டர் ரிங் ரோடுன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இதை மற்றபடி இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இபி லைனு, இதில் வந்து எல்லா பிளாட்டுக்குமே கம்பம் போட்டிருப்போம். சைட்டு ஃபுல்லாகவே கம்பம் போட்டிருப்போம். டே நைட்டு வந்து எப்படி சொல்றதுன்னா ப்ரீமியம் லக்ஸரியஸ்ட் ஒரு பிளாட்டு. எல்லாருமே வந்து ப்ரீமியம் லக்ஸரியஸ்ட்டு வில்லாஸு அப்பார்ட்மெண்ட்ஸுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு மெயின்டெனன்ஸு அது இதுன்னு பண்ணுவாங்க. ஆனால் நம்மக்கிட்ட ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து மெயின்டெனன்ஸ் சார்ஜே கிடையாதுங்க. அஞ்சு வருஷத்துக்கு உங்களுக்கு வந்து மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ, ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் தான் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்ரி சிக்ஸ் மந்த் வந்து பிளாட்டை க்ளீன் பண்ணுறதுலேருந்து நீங்கள் ஃபென்சிங் போட்டு செடி வச்சாலும் எங்கள் செக்யூரிட்டி வந்து அதுக்கு தண்ணி கொடுத்துருவாங்க. தண்ணி டெய்லி தண்ணி ஊற்றிடுவாங்க, அது காலையிலையும் ஈவினிங்கும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா நம்ம சைட்டுக்குள்ளே போரே போட்டிருக்கோம் பாருங்கள். இந்த கீழே இருக்குங்களா, இந்த போர் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் பன்னெண்டு அடியில் தண்ணி வந்துச்சுங்க. பன்னெண்டு அடியில் தான் தண்ணி வந்துச்சு. நம்ம வந்து இப்போ அதாவது இங்கே வந்து இருபது அடியில் தண்ணி வரும், பத்து அடியில் தண்ணி வரும்லாம் சொல்லல. ஆல்ரெடி பன்னெண்டு அடியில் போர் போட்டிருக்கோம், தண்ணி வந்துருக்குது. நீங்கள் இந்த கார்டனிங் பண்ணுறதுக்கு நீங்கள் பிளாட்டு வாங்கிட்டு அதில் மரமோ செடியோ எது வச்சாலும் சரி இந்த தண்ணியில் அவங்க எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். எந்த ஒரு இதுவுமே பண்ண மாட்டோம். அதே மாதிரி twenty four into seven security இருக்குது. சரௌண்டிங்ஸ் ஃபுல்லாகவே நீங்கள் அப்படியே ஸ்க்ரோலிங் ஷாட்டில் ஒன்று காமிச்சிடுறேன். சரௌண்டிங்ஸ் ஃபுல்லாகவே பாருங்கள். இப்போ இன்னைக்கு நிலைமைக்கு நம்ம கட்டி வீடு கட்டி நம்ம குடியேறலாம்னா இதை விட பெஸ்ட்டு வேற எங்கேயுமே இருக்காதுங்க. லாஸ்ட்டாக ஃபைனலாக எல்லாத்தையும் சொல்லியாச்சுங்க. நீங்கள் எதிர்பார்ப்பீங்க என்னடா சொல்ல போறான் அப்படின்னு. ரேட்டு ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பர் ரேட்டு சதுரடி வந்து ஐயாயிரத்தி இரநூறு. இதுதான் வந்து ப்ராப்பர் லான்ச்சிங் சைட்டு. இதில் விஷயம் என்னென்னா, நாங்கள் ப்ரீ லான்ச்சிங்லேயே வந்து இப்போவே எங்களுக்கு புக்கிங் பண்ணுறீங்க அப்படின்னா, வர்ற சண்டேக்குள்ளே எனக்கு அட்வான்ஸ் பண்ணுறீங்க, கஸ்டமர் அட்வான்ஸ் பண்ணிட்டாங்க, ஓகே இந்த பிளாட் அப்படின்னா அவங்களுக்கு டிஃபால்ட்டாகவே ஐயாயிரம் ரூபாய் இரநூறுபா வந்து சதுரடி நெகஷபிள் பண்ணி கொடுத்துருவேன். ஃபிக்ஸ்டாகவே கையில் கொடுத்துருவோம். இன்கேஸ் இல்லை சார் என்னால் லான்ச்சிங் வர முடியாது, நான் வந்து ஆஃப்டர் லான்ச்சிங் அப்படின்னா அந்த இடத்துல லைட் போர்டு போட்டு தெளிவாக வச்சுருவோம், ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் ஐயாயிரத்தி இரநூறு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அவ்வளோ இதுவாக சொல்கிறேன்னா, எங்கள் அளவுக்கு குவாலிட்டியாக எங்கேயுமே ப்ராஜெக்ட் கிடையாது. நாங்கள் தான் குவாலிட்டினா ஏஆர் என்டர்பிரைசஸ் தான், ஏஆர் என்டர்பிரைசஸ்னால் குவாலிட்டி தான். ஃபைனலாக லான்ச்சிங் முன்னாடி குடும்பத்தோடு வாங்க, மனைப்பிரிவை பார்வையிடுங்க. உங்களுக்கு ஓகேன்னா மட்டும் அட்வான்ஸ் பண்ணுங்க. அட்வான்ஸ் அமௌண்ட் வந்து ஒரு மனைக்கு இருபத்தஞ்சாயிரம் மட்டுமே. அது வந்து இன்கேஸ் உங்களுக்கு லோனோ இல்லை வீட்டில் வேறு ஏதோ பிரச்சனை, எனக்கு அது வேண்டாம், பிடிக்கல, செட் ஆகலை அப்படின்னா ரீஃபண்டு தான். பட் அந்த ரீஃபண்டு பண்ணுற வார்த்தையே நமக்கு தேவை கிடையாது. நம்ம வாங்குகிறோம், வாழ்கிறோம், வாழ்ந்து காட்டுறோம், இதுதான் நமக்கு தேவை. முக்கியமான விஷயம், பிரவீன் ஹோம்ஸ் இந்த சேனல் எங்களோட சேனல் பார்ட்னர் தான் அவர். அவர் இந்த சேனலோட நேமை சொல்லிட்டு வர எந்த கஸ்டமராக இருந்தாலும் ஐயாயிரத்தி இரநூறுபா வந்து லான்ச்சிங் ரேட்டு. நெகோஷியபிள் ஆல்ரெடி உங்களுக்கு இரநூறுவா பண்ணி கொடுத்துட்டேன். இந்த சேனல் நேமை நீங்கள் சொல்லி என்கிட்ட பேசுனீங்க அப்படின்னா இந்த கஸ்டமர்களுக்கு மட்டும் ஸ்பெஷல் ஆஃபர். ஏன்னா அவர் பின்னாடி இருந்து என்கிட்ட கேட்டுகிட்டே இருக்கு, எங்கள் சேனலுக்கு என்ன பண்ணி தருவீங்கன்னு கேட்குறாரு. அவருக்காகவே சொல்லிடுறேன், டிஃபால்ட்டாகவே ஐம்பது ரூபா நெகோஷியபிள் கண்டிப்பாக பண்ணி கொடுத்துருவேன். அதாவது நீங்கள் கஸ்டமர் நீங்கள் வரும்போதே உங்களுக்கு இரநூறுவாலேருந்து இரநூத்தம்பது ரூபா கண்டிப்பாக உங்களுக்கு நெகோஷியபிள் பண்ணி கொடுத்துருவேன். இது வந்து லான்ச்சிங் முன்னாடி பண்ணுறவங்களுக்கு மட்டும், சரிங்களா? மற்றபடி இந்த சைட்டை வந்து ஃபுல்லாக உங்களுக்கு எல்லா இதுலேயும் சொல்லிடுவோம். மேற்கொண்டு வேறு ஏதாவது டீட்டெயில் இல்லை கேப் ஏதாவது பிக்கப் பண்ணணும், இல்லை ஏதாவது நீங்கள் சைட் விசிட் வரணும், வாட்ஸ்அப்பில் இல்லை டீட்டெயில் வேணும், எதுவாக இருந்தாலும் லிங்க்லேயே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன். அதே மாதிரி ஸ்க்ரீன்லேயும் வரும், மொபைல் நம்பர் வரும். என்னோடய நேம் வந்து உங்கள் நண்பன் சரண் பிரகாஷ். வணக்கம். எப்போவுமே வாழ்வோம், எப்படியாவது வாழ்ந்து காட்டிடுவோம். கவலையப்படாதீங்க, நல்லபடியாக பண்ணி தருவோம். நன்றி, வணக்கம்.